எதிர்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் வந்து நில அபகரிப்பில் ஈடுபட்டதாக நீங்கள் பல்வேறு குற்றச்சாட்டில் வைக்கிறீங்க. உங்களுடைய நிலம் எப்படி பறி போனது?
பூமி இருக்கிறது வந்து கள்ளிப்பாளையம். இது வந்து எங்கள் மூதாதையர் சொத்து. கிருஷ்ண கவுண்டர் பழனி கவுண்டருங்கிற அவங்க மூதாதையர்லேருந்து வருதுங்க. இந்த சொத்தை என்ன பண்ணுறாங்க, அவங்க இறந்த பின்னாடி அவங்க 1927 இறக்குறாங்க.
எப்போ இறக்குறாங்க அவங்க?
இறந்த பின்னாடி என்ன பண்ணுறாங்க, அந்த டைமில் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க வந்து அங்கே சொத்தை விட்டு போட்டு பிழைப்புக்காக இங்கே வந்துடுறாங்க. ஆள் அங்கே யாரும் இல்லாதங்காட்டி இவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லாத சொத்தை இவங்க ஒரு டாக்குமெண்ட் பண்ணுறாங்க. யூடிஆர் பட்டா மூலியமாக எல்லாமே பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற ஆர்எஸ்ஆர் ஏ ரிஜிஸ்டர்ல எல்லாம் இவங்க பேர் இருக்குதுங்க. அதுக்கு பின்னாடி வர்றதுலேருந்து எல்லாத்தையுமே இந்த மறைச்சிட்றாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த டைம் பிரிட்டிஷ் பீரியட் வந்து பெண்களுக்கு சொத்துரிமையே இல்லைங்க.
ஆமாம்,
இவங்க என்ன பண்ணுறாங்க, சொத்துரிமை இருக்கிற மாதிரி காமிச்சு ரத்த சம்பந்தப்பட்ட ஆளுக்கு தான் கொடுக்கணும். இவங்க ரத்த சம்பந்தப்பட்ட ஆளுக்கு கொடுக்கல, வேற ஒருத்தருக்கு கொடுத்த மாதிரி, அதாவது என்ன சொல்கிறாங்க, மார்ட்கேஜ் லோன் வாங்கின மாதிரி செட்டப் பண்ணி தான் மாத்துறாங்க.
அந்த காலகட்டத்தில் நீங்களும் இல்லை, உங்கள் அப்பாவும் இல்லை, உங்கள் தாத்தா தான் இருந்திருக்காரு.
ஆமாங்க, அவங்க சின்ன குழந்தைங்க.
தாத்தாவுமே குழந்தை. இப்போ தாத்தாவுமே குழந்தை இருந்த காலகட்டத்தில் பாட்டி வந்து கடன் வாங்கியிருக்காங்களா வாங்கலையான்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
கேள்வி இருக்குங்க.
ம்.
தாத்தா சொத்துக்கு எப்படி பாட்டி வாங்க முடியுங்க? அண்ணன் தம்பிகளுக்கு பிரிபடா சொத்தை எப்படி ஒருத்தரோட சம்சாரம் மட்டும் எழுதி தர முடியுங்க?
ஸோ அதுலேருந்தே ஃபேக் டாக்குமெண்ட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம், அதுக்கு அந்த அன்னைக்கு 15/2/1929 அந்த டாக்குமெண்ட்டும் அதுக்கு அடுத்த ஒரு டாக்குமெண்ட் பண்ணுறாங்க. ரெண்டுமே ஒரே நாளில், விடுதலை பத்திரம் ஒரே நாளில் பண்ணுறாங்களாமா. அதுக்கு அடுத்த டாக்குமெண்ட் 471 அது அதே டேட்டில் பண்ணுறாங்க.
சரி, ஜெயராமனை போய் நீங்கள் பார்த்தீங்களா?
நம்ம எந்த ரெக்கார்டு வச்சு சார் அவர்கிட்ட போய் பேச முடியும்?
அப்புறம் எந்த அடிப்படையில் நம்ம குற்றச்சாட்டு வைக்க முடியும்? ரெவன்யூ ரெக்கார்டில் பேர் இல்லை, அரசு அதிகாரிகள் ஜெயராமன் பார்க்க நீங்கள் ஜெயராமனையும் அப்ரோச் பண்ணலை.
ஜெயராம் நான் பார்த்தேன். நான் போய் சந்திச்சு போது அவர் அந்த டாக்குமெண்ட் கொண்டு போய் பாருங்க, ஓ இது இந்த கால் நம்பரா, இதெல்லாம் ஏற்கனவே என்கிட்ட வந்து நான் விற்று கைமாற்றி விட்டேன், இதை தூக்கிட்டு அலையிற நேரம் ஒரு பொட்டி கடை வச்சிங்கன்னா சாயங்காலம் ஒரு 500 ரூபா கிடைக்கும்.
இப்போ அந்த இடத்தோட மதிப்பு எவ்வளோ இருக்குங்க
மார்க்கெட் வேல்யூ ஏக்கரா 5 கோடியிலேருந்து 6 கோடி போகுதுங்க ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கரு? இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக அவருக்கு எதிரான குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? உங்க அவருக்கு அவருடைய தரப்புலேருந்து எதுவும் மிரட்டல்கள் அது மாதிரி எதுவும் வந்துச்சா? இல்லை.
இனிமேல் வந்தாலும் வரல சார்.
இனி நீங்கள் சொன்னாத்தானே பிரபலியமாகுது.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ecos.
cloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே திமுக அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினருடைய நில அபகரிப்பு வழக்கில் வந்து தூசு தட்டினாங்க. கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் அவர்களால் பாதிக்கப்பட்ட அவரிடம் நிலத்தை பறிகொடுத்த ரெண்டு பேர் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்
எதிர்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் வந்து நில அபகரிப்பில் ஈடுபட்டதாக நீங்கள் பல்வேறு குற்றச்சாட்டில் வைக்கிறீங்க. ஆதாரப்பூர்வமாக லீகலாக டாக்குமெண்ட்ஸ் எங்ககிட்ட இருக்குது, எதையுமே நாங்கள் ஃபோர்ஜரி பண்ணி பண்ணலன்னு சொல்லி அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. உங்களுடைய நிலம் எப்படி பறி போனது?
சார். இது வந்து கள்ளிப்பாளையத்தில் இந்த பூமி இருக்க வந்து கள்ளிப்பாளையம்.
சரிங்க.
இது வந்து எங்கள் மூதாதையர் சொத்துங்க.
முதல் என்ன, எப்படி முதல்?
மூதாதையர்னா தாத்தா அவங்களுக்கு அப்பா வகை கிருஷ்ணகவுண்டர் பழனி கவுண்டருங்கிற அவங்க மூதாதையர்லேருந்து வருதுங்க.
சரிங்க.
அவங்க மூதாதையர்லேருந்து இது 32 ஏக்கராங்க.
எத்தனை ஏக்கர் சொத்து? 32 ஏக்கர் கிருஷ்ண கவுண்டர் பழனி கவுண்டர் சொத்து.
பழனி கவுண்டருக்கு பாத்திப்பட்ட சொத்து. இந்த சொத்தை என்ன பண்ணுறாங்க, அந்த அவங்க இறந்த பின்னாடி அவங்க 1927 இறக்குறாங்க.
எப்போ இறக்குறாங்க அவங்க? 1927, 100 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் ஆட்சியில்.
ஆமாங்க.
ஆமாங்க.
சரிங்க.
இறந்த பின்னாடி என்ன பண்ணுறாங்க, அந்த டைமில் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க வந்து அங்கே சொத்தை விட்டு போட்டு பிழைப்புக்காக இங்கே வந்துடுறாங்க, வெளியூர் வந்துடுறாங்க.
எந்த ஊருக்கு வராங்க அவங்க?
கணபதிக்கு ஒருத்தர், பீளமேட்டுக்கு ஒருத்தர் வந்துடுறாங்க.
ஒருத்தர் வந்து தொழிலுக்காக கணபதிக்கும் பீளமேடுக்கும் வந்துடுறாங்க.
ஆமாங்க. அவங்க அப்போ வந்து அவங்களுடைய வாரிசுகள் குழந்தைகள், அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லாதங்காட்டி ஒரு பொழைப்புக்காக இடம்பெயர்ந்து வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. சொத்து என்ன பண்ணிட்டு அப்படியே விட்டு போட்டு வந்துட்டாங்க. அவங்க வந்து அந்த குழந்தைகளே எங்கள் தாத்தா அவங்க கூப்பிட்டு வந்தவங்களே அந்த அவங்க கிருஷ்ணகவுண்டர் சம்சாரம் வந்து எங்களுக்கு கொள்ளுப்பாட்டி.
ஓ, ம்.
இவங்க வந்து பாட்டியோட அம்மா.
பாட்டியோட அம்மா. சரி.
இவங்க அந்த டைமில் அவங்க பசங்க வந்து அப்போவே அவங்க கை குழந்தைகள் அந்த மாதிரி வந்துடுறாங்க.
கை குழந்தைனால அவங்க வந்து வந்துடுறாங்க. சரிங்க.
வந்த பின்னாடி அந்த சொத்து வந்து அப்படியே தான் இருக்குங்க.
சரி, இருக்கு.
இருந்த பின்னாடி என்ன ஆகுதுன்னா, இவங்க இறந்த இவங்க ஆள் இல்லாதங்காட்டி, ஆள் அங்கே யாரும் இல்லாதங்காட்டி இவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லாத சொத்தை இவங்க ஒரு டாக்குமெண்ட் பண்ணுறாங்க. யூடிஆர் பட்டா மூலியமாக எல்லாமே பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற ஆர்எஸ்ஆர் ஏ ரிஜிஸ்டர்ல எல்லாம் இவங்க பேர் இருக்குதுங்க.
ம்.
1910 1911 இவங்க பேர் இருக்குது.
யாரு அந்த கிருஷ்ணகவுண்டர்
அந்த அவங்க கிருஷ்ண கவுண்டர், சின்னைய கவுண்டர், அவங்க எல்லா வம்சாவளி எல்லா பேர் இருக்குது.
இருக்கு.
அதுக்கு பின்னாடி வர்றதுலேருந்து எல்லாத்தையுமே இந்த மறைச்சிட்றாங்க.
ம்.
மறைச்சு கொண்டு வந்த பின்னாடி இவங்க இறந்த பின்னாடி சொத்து எதுவுமே பண்ணலீங்க. இவங்க 1929 வந்து கிருஷ்ணகவுண்டருடைய சம்சாரம் வந்து இவங்க அதாவது சம்பந்தப்படாத ஒரு ஆளுக்கு வந்து இதை விடுதலை கொடுக்குறாங்கன்னு மட்டும் சொல்கிறாங்க.
ம். அது உயில் எழுதி வச்ச மாதிரி.
அந்த டைமில்
ம்.
உயில் கிடையாது, விடுதலை பத்திரம் மாதிரி.
புரியுது புரியுது.
அந்த டைமில் என்ன பண்ணுறாங்க, விடுதலை பத்திரம் கொடுத்தது யார், அது ஆக்சுவலாக வந்து அந்த டைம் பிரிட்டிஷ் பீரியட் வந்து பெண்களுக்கு சொத்துரிமையே இல்லைங்க.
ஆமாம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, சொத்துரிமை இருக்கிற மாதிரி காமிச்சு ஒருத்தர் அது சம்மந்தப்படாத உயில் அந்த அந்த யாராவது பிளட் ரத்த சம்மந்தப்பட்ட ஆளுக்கு தான் கொடுக்கணும். இவங்க ரத்த சம்மந்தப்பட்ட ஆளுக்கு கொடுக்கல, வேற ஒருத்தருக்கு கொடுத்த மாதிரி. அதாவது என்ன சொல்கிறாங்க, உங்கள் ஏழை உங்கள் அடமான மார்ட்கேஜ் லோன் வாங்கின மாதிரி அப்படிங்கிற மாதிரி செட்டப் பண்ணி தான் மாற்றுறாங்க.
புரியுது புரியுது. ம்.
அந்த மாதிரி பண்ணும்போது
அதான் அவர் கிருஷ்ண கவுண்டர்லாம் இறந்த பிறகு அவங்க பாட்டி அவங்களுடைய மனைவி வந்து இன்னொருத்தர்ட்ட கடன் வாங்கிக்கிட்டு அட ம்
1927லேயே வெளியே போயிடுறாங்க. இவங்க டாக்குமெண்ட் பண்ணது 1929லிங்க.
ம். இப்போ 29 டாக்குமெண்ட்டே வச்சுருக்காங்க அப்போ.
ஆமாங்க,
ம். 29 டாக்குமெண்ட் இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க.
இப்போ ரெடி பண்ணியிருக்காங்களா இப்போ? ஆனால் அவங்க அந்த டாக்குமெண்ட் காமிக்கிறாங்க, நாங்கள் வந்து இது பேஸ் பண்ணி தான் பண்ணுறோம் அப்படின்னு.
ம்
ஆனால் அந்த விடுதலை பத்திரமும் அதுக்கு அடுத்த ஒரு டாக்குமெண்ட், ரெண்டு டாக்குமெண்ட் ஒரே நாள் எப்படி பண்ண முடியுங்க?
ம்.
இது ஒரு கேள்வியாக இருக்குது எங்களுக்கு. எப்படி ஒரு இன்றைக்கே வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஒரு டாக்குமெண்ட் பண்ணாலே ஒரு நாள் வந்து டாக்குமெண்ட்.
இல்லை, இப்போ அந்த காலகட்டத்தில் நீங்களும் இல்லை, உங்கள் அப்பாவும் இல்லை, உங்கள் தாத்தா தான் இருந்திருக்காரு.
ஆமாங்க, தாத்தாமே அவங்க சின்ன குழந்தைங்க.
தாத்தாவுமே குழந்தை. இப்போ தாத்தாவுமே குழந்தை இருந்த காலகட்டத்தில் பாட்டி வந்து கடன் வாங்கியிருக்காங்களா வாங்கலையான்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
கேள்வி இருக்குங்க.
ம்.
பாட்டி வாங்கல, தாத்தா சொத்துக்கு எப்படி பாட்டி வாங்க முடியுங்க? தாத்தா சொத்து அண்ணன் தம்பிகளுக்கு பிரிபடா சொத்தை எப்படி ஒருத்தரோட சம்சாரம் மட்டும் எழுதி தர முடியுங்க? ரெண்டு பேர்த்துக்கு சப்டிவிஷனே ஆகலை, ரெண்டு பேர்த்துக்கு பாகமே பிரிக்கலை. பிரிக்காத சொத்தை எப்படி ஒருத்தர் மட்டும் விடுதலை பாதி எப்படி சொல்லுங்க சார்?
ஸோ அதுலேருந்தே ஃபேக் டாக்குமெண்ட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம், அதுக்கு அந்த அன்னைக்கு 15/2/1929 அந்த டாக்குமெண்ட்டும் அதுக்கு அடுத்த ஒரு டாக்குமெண்ட் பண்ணுறாங்க. ரெண்டுமே ஒரே நாளில், விடுதலை பத்திரம் ஒரே நாளில் பண்ணுறாங்களாமா. அதுக்கு அடுத்த டாக்குமெண்ட் 471 அது அந்த அதே டேட்டில் பண்ணுறாங்க. எப்படி ஒரு நம்பர் ஆகிறதுக்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்த நம்பர் ஆகிறதுக்கே ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும்.
இப்போ இந்த இடம் யார் பேரில் இருக்குது?
இப்போ வந்து யுவராஜுங்கிற நேமில் ஒருத்தர் நேமில் இருக்குது.
சரி, அந்த யுவராஜுக்கும் நீங்கள் ஜெயராமனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அவங்க எப்படி ரெண்டு பேருக்கு என்ன இருக்குது?
அவங்க ரெண்டு பேர்த்துக்கு என்ன சம்மந்தம் தெரியலிங்க.
ம்.
இது ஆக்சுவலாக வந்து ஜெயராம் அவரோட பேர் எதுலேயுமே ரெவன்யூ ரெக்கார்டில் எதுலேயுமே அவரோட பேர் வரல.
வராது, வரல. அப்புறம் எப்படி அவர் தான் இதை பண்ணுறாரு நம்ம குற்றச்சாட்ட முடியும்?
குற்றச்சாட்ட முடியும்னா அரவிந்த்னு சொல்லி ஒருத்தர் மேலே பவர் வாங்குறாங்க.
சரிங்க.
அது இவருக்கு இன்னும் சொந்தக்காரன்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு அது தெரியாது.
ம்
அவங்க மூலியமாக தான் இவங்க பண்ணுறாங்க, பரிவர்த்தனை ஆகுதுங்க. அந்த டாக்குமெண்ட்டில் எல்லாமே பிதுராஜ வகை பாத்தியப்பட்ட சொத்துன்னு தான் கொண்டு வராங்களே தவிர இன்னும் டாக்குமெண்ட்டில் இந்த இது பேஸ் பண்ணி வரலைன்னு சொல்லி சொல்ல.
ம்
அதே மாதிரி ஈஸிலேயே பார்த்தீங்கன்னா எதுலேயுமே வந்து இப்போ முந்தைய ஆவணைன்னு கொண்டு வரணும் எல்லாத்துலேயுமே. இவங்க முந்தைய ஆவணைன்னு எதுலேயுமே கொண்டு வரலீங்களே. 2018 நாங்கள் ஒருத்தர்கிட்ட அக்ரிமெண்ட்டு போடுறோம், அவங்களே இவங்களை எதுவும் மிரட்டுறாங்க, மிரட்டி கேன்சல் பண்ண வைக்கிறாங்க. அதுலேயும் அந்த அக்ரிமெண்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் கையெழுத்து போடல. அந்த அக்ரிமெண்ட் இப்போ வரைக்கும் லைவில் தான் இருக்குது. ரெண்டு பேருக்கு கையெழுத்து போடலன்னு எப்படிங்க சார் செல்ல இன்றைக்கி வரைக்கும் லைவில் தான் இருக்குது. அதுக்கு பின்னாடி எப்படி சார் பத்திரப்பதிவு பண்ணுறாங்க?
அந்த அக்ரிமெண்ட் கேன்சல் பண்ணுற அன்றைக்கி ஜெயராம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வர்றார். அந்த அக்ரிமெண்ட் போட்டவர் அகரம் கோபால், அவரை மிரட்டியிருக்காங்க.
ம்.
அவரே சொன்னார், நான் மிரட்டுனதுனால தான் நாங்கள் வந்து அக்ரிமெண்ட் கேன்சல் பண்ணுறோம்.
அந்த அன்னைக்கு எப்பவுமே வராத ஆள் அக்ரிமெண்ட் கேன்சல் பண்ணுறப்ப ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அவர் வர காரணம் என்னங்க?
அப்போ அவருடைய அழுத்தம் இருக்குன்னு சொல்கிறீங்க.
இருக்குன்னு தான் அர்த்தம்.
ம்.
சரி, நீங்கள் வந்து வேறு எதாவது என்ன காரணமான இருக்கலாம், உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைங்க, சரி உங்களுக்கு சம்மந்தப்படாத நீங்கள் எதுக்கு வந்து அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வரீங்க, அழுத்தம் கொடுக்குறீங்க, அதிகாரிகளுக்கு எதுக்கு அழுத்தம் கொடுக்குறீங்க? இது சம்மந்தமாக நீங்கள் இப்போ ஆக்சுவலாக சொல்கிறாங்க, அவர் பேர் நான் தான் கெடுக்கிறேன்னு மாதிரி எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்கிறார்.
சரி, நீங்கள் வந்து இப்போ அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர். இப்போ அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது அவர்கிட்ட நீங்கள் நேரடியாக அப்ரோச் பண்ணீங்களா? நீங்கள் வந்து இந்த மாதிரி எங்களுடைய நிலத்தை வந்து ஒரு ஃபேக்கான ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ஸை வச்சு பண்ணியிருக்காங்க, இது எங்களுடைய மூதாதையர்கள் சொத்து அப்படின்னு சொல்லி நீங்கள் அவர்கிட்ட ஏதாவது முறையிட்டீங்களா?
சார், டாக்குமெண்ட்டில் அவர் பேரே இல்லைங்க, நாங்கள் எப்படி சார் அவர்கிட்ட முறையிட முடியும்?
ம்
டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட போய் கேட்கும்போது அதான் அரசு அதிகாரிகளை அவங்கள என்ன சொல்கிறாங்க, போய் ஜெயராமனை பாருங்கிறாங்க.
ம்.
எதுக்குங்க அந்த வார்த்தையை சொல்லணும்? சம்மந்தம் இல்லாதாலும் எதுக்கு அந்த வார்த்தையை சொல்லணும்?
சரி, ஜெயராமனை போய் நீங்கள் பார்த்தீங்களா?
சார், நாங்கள் இப்போ போய் பார்க்கும்போது என்ன சார் கிடைக்கும்? எங்கள் என் பேர் ரெவன்யூ ரெக்கார்ட்லேயே இல்லைன்னு சொல்லும்போது நம்ம எந்த ரெக்கார்டு வச்சு சார் அவர்கிட்ட போய் பேச முடியும்?
ம். அப்புறம் எந்த அடிப்படையில் நம்ம குற்றச்சாட்டு வைக்க முடியும்? ரெவன்யூ ரெக்கார்டில் பேர் இல்லை, அரசு அதிகாரிகள் ஜெயராமன் பார்க்க நீங்கள் ஜெயராமனையும் அப்ரோச் பண்ணலை.
ஜெயராமன் நான் பார்த்தேங்க.
ம்.
இவர் பார்த்துருக்கிறார்.
ஜெயராமன் நான் பார்த்தேன். நான் போய் சந்திச்சு போது அவர் அந்த டாக்குமெண்ட் கொண்டு போய் பாருங்கட்டி, ஓ இது இந்த கால் நம்பரா, இதெல்லாம் ஏற்கனவே எங்கிட்ட வந்து நான் விற்று கை மாற்றி விட்டேன், இதை தூக்கிட்டு அலையிற நேரம் ஒரு பொட்டி கடை வச்சிங்கன்னா சாயங்காலம் ஒரு 500 ரூவா கிடைக்கி போங்க அப்படின்னு சொல்லிட்டு
பொட்டிக்கடை வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஐடியா கொடுத்துருக்காரு.
ஐடியா கொடுத்தாரு.
இப்போ அந்த இடத்தோட மதிப்பு எவ்வளோ இருக்குங்க?
மார்க்கெட் வேல்யூ ஏக்கரா 5 கோடியிலேருந்து 6 கோடி போகுதுங்க ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கரு.
அவரோட கைவசம் இருக்குது 19 ஏக்கரா இருக்குங்க. இதில்
அந்த 33ல 19 ஏக்கர் இருக்குது. மீதி உள்ளது வேற என்ன?
மீதி உள்ளதாக நார்மல் டாக்குமெண்ட்டில் அவர் வாங்கிக்கிறாருன்னு தெரியாதுங்க. இதில் எங்களுது வந்து வர்றது இது
உங்கள் சொத்து, உங்கள் வாரிசுப்படி வர்றது.
மொத்தமாக ஒரு பிளாட் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே சிக்கிட்டு இருக்கிறது எங்களுது வந்து
சரி, லீகலாக நீங்கள் மூவ் பண்ணீங்களா? அரசு அதிகாரிகளோ இல்லை வந்து மாவட்ட ஆட்சியரை பார்க்குறது, இல்லை வந்து புகார் கொடுக்குறது, அது மாதிரி லீகலாக இது மூவ் பண்ணீங்க?
லீகலாக மூவ் பண்ணி இப்போ தாசில்தார் விசாரணை போயிட்டுருக்குங்க.
ம்.
இப்போ கோர்ட் ஆர்டர் வாங்கினுங்க. நாங்கள் கிருஷ்ணகவுண்டர் ஒரு 16 ஏக்கராக்கு மட்டும் கோர்ட் ஆர்டர் வாங்கினுங்க.
கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க? உங்களுக்கு சாதகமாக சொல்கிறாங்க?
கோர்ட்டில் இதை விசாரித்து பட்டா மாறுதல் உங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்லேருந்து ஹைகோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்கி,
கோர்ட்டில் இன்ஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க சார்.
உங்களுக்கு சார்பாக தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க,
ஆமாம் ஆர்டர் வாங்கி ஆர்டர் போட்டு கொடுங்கன்னு சொல்லி இத்தனை நாளுக்குள்ளேன்னு கூட போட்டு கொடுத்துருக்காங்க.
இப்போ நீதிமன்ற உத்தரவு இருக்கும்போது எப்படி கொடுத்தானே ஆகணும், அதில் என்ன தாமதம்?
அதான் கொடுக்குறக்கு உங்கள் டாக்குமெண்ட்டெல்லாம் கொண்டு வாங்க சொல்லிவிட்டு ரெண்டாவது வாய்தா போயிட்டுருக்குதுங்க. தாசில்தார் அம்மா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அன்னூர் தாசில்தார்.
அவங்க விசாரணை அவங்க தரப்புல விசாரணை கரெக்டாக போயிட்டு இருக்குங்க.
இப்போ இடம் வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. நான் இடம் வந்து எம்டி லேண்டாக தான் வச்சுருக்காங்களா?
எம்டி லேண்டாக தான் இருக்குங்க.
இல்லை, இப்போ இந்த ஜெயராமன் மீது இது மேலே தான் குற்றச்சாட்டா, இல்லை இது போல் நிறைய வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கா?
எங்கள் பூமி லேண்டில் இது குற்றச்சாட்டுங்க.
மற்றபடி எங்களுக்கு தெரியல சார் அதை பற்றி.
உங்களுடைய லேண்டை வந்து அந்த 19 ஏக்கர்.
நான் எங்களோட இதுக்கு நான் சொல்கிறேங்க. ஆமாங்க,
இது நீங்கள் இந்த சட்ட போராட்டம், இந்த நீதிமன்ற போராட்டம் வந்து எவ்வளோ நாள் எடுத்துகிட்டு இருக்கீங்க?
1997லேருந்து எடுத்துட்டு இருக்கிறேங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச 97 இருந்தா?
என் பெரியம்மா எடுத்துட்டு இருந்தாங்க.
ஆ.
நாங்கள் வந்து இப்போ 2-3 வருஷமாக தான் நாங்கள் பண்ணிட்டோம்.
இப்போ 97லேருந்து ஜெயராமன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கா?
ஆமாங்க,
சரி, கட்டுப்பாட்டில் இருக்குன்றீங்க. அப்போ அந்த லேண்டு சும்மா தானே கிடக்கு, அவர் எதுவும் யூஸ் பண்ணல.
அது ஏன் லேண்டில் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க, இல்லை ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, இல்லை வந்து அதை வந்து கம்பெனி விற்கிறாங்கன்னா கூட பரவாயில்ல, அது சும்மா தானே இருக்குது.
கட்டு ஃபஸ்ட்டெல்லாம் முள்ளுச்செடி முளை சும்மா இருக்குதுங்க. இப்போ சமீபத்தில் இந்த டாக்குமெண்ட்டில் இந்த டாக்குமெண்ட் பண்ணது இப்போ சமீபத்தில் தான் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு இப்போ முள்ளுச்செடியெல்லாம் முளைச்சிட்டு சுற்றி காம்பவுண்ட் வச்சு உள்ள வேலை நடந்துட்டு
இவங்க அந்த டாக்குமெண்ட் பண்ணது 2019 18க்கு பின்னாடி தான் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ சமீபத்தில் 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் பண்ணியிருக்காங்களா?
பண்ணிட்டு தான் சுற்றி காம்பவுண்ட் வச்சு இது கூட சேர்ந்து வாங்கின ஏக்கராவுக்கும் சேர்த்து ஒரு 32 ஏக்கரா 40 ஏக்கராவுக்கு சுற்றி காம்பவுண்ட் வச்சு வேலை.
இப்போ ஆனால் 97லேருந்தே நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க தொடர்ச்சியாக.
பெரியவங்க போராடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஏஜ் ஆனங்காட்டி இப்போது
இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக அவருக்கு எதிரான இப்போ குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? உங்க அவருக்கு அவர்கிட்ட தரப்புலேருந்து எதுவும் மிரட்டல்கள் அது மாதிரி எதுவும் வந்துச்சா? இல்லை
எங்களுக்கு மிரட்டல் வரலைங்க.
இனிமேல் வந்தாலும் வரலாம் சார்,
இனி நீங்கள் சொன்னால் தானே பிரபலியம் அது
இனி வந்தாலும் வரலாம்.
இனி வரலாம்.
இது இப்போ வரைக்கும் நம்ம முகம் அவங்களுக்கு தெரியாது. இப்போ முகம் தெரிஞ்சு இனி என்ன பண்ணலாம் சார்? அது அதுக்கு தான் சொல்கிறேங்க.
இது வரைக்கும் நீங்கள் இப்போ நேரடியாக போய் பேசல அவர்கிட்ட.
நாங்கள் பேசவே இல்லைங்க சார். இப்போது உங்கள் பேரில் இல்லாத, இப்போ உங்கள் பேரில் இருக்குன்னு உங்ககிட்ட இருக்குன்னு தெரியும், பேரை சொல்கிறாங்க.
ஆனால் எங்கே போனாலும் வந்து அவருடைய பேர் சொல்லப்படுது. தாசில்தார்ட்ட போனாலும் எங்கே போனாலும்.
ஆமாங்க.
தென் நான் போனதுக்கு இந்த டாக்குமெண்ட் தூக்கிட்டு போனதுக்கு தெளிவாக இப்படி சொல்லி விட்டார்.
இல்லை இதில் அவர் மட்டும் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்களா, இல்லை வேறு யாரும் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறீங்களா?
வேற இன்னொரு பூமியில் வந்து மணிகர் நடராஜ் சொல்லி ஒருத்தர் சம்மந்தப்பட்டிருக்காருங்க சார். அவர் கோர்ட்டில் அப்போவே வந்து ஃபேக்கான டிகிரி வாங்கியிருக்கிறார்.
ம்.
ஒரு 4 ஏக்கர் 68 சென்ட்டுக்கு. அவர் வந்து ரிட்டையர்டு மணிகர்.
அப்போ அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும்ல, எங்கெங்கே லேண்ட் இருக்குது, யார் உயிரோடு இருக்கா, யார் உயிரோடு இல்லை.
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு சார், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு. ஆமாம்,
அவர் தாங்க பண்ணி கொடுத்தது.
ஆ கண்டிப்பாக.
மணிகருக்கு தெரியாமல் இருக்குமா சார்? விஓக்கு தெரியாமல் எப்படி சார் ரெவன்யூ ரெக்கார்ட் மாறும்?
மணிகண்டா பழைய கிராம முன்சிப் அவர்,
ஆமாங்க,
ஆமாங்க,
அந்த கிராம ரிட்டையர்டு.
அவர் ரிட்டையர்டுங்க. இப்போ
ஓகே.
அவர் கைவசம் ஒரு 4.5 ஏக்கர் இருக்குங்க. இப்போ அவரையும் வந்து டாக்குமெண்ட் கொண்டு வந்து தாசில்தாரமாக விசாரணை போட்டதுக்கு அவர்
அவரை விசாரணை வரும்போது நான் அவர் கோர்ட்டுக்கு போயிட்டாரு.
கோர்ட்டுக்கு போயிட்டே இருங்க. அது கேஸ் இப்போ போயிட்டுருக்கு. அது ரெண்டாவது வாய் தான்.
இல்லை நான் கேட்குறது இந்த இப்போ ஜெயராமன் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய லேண்டில் வந்து ஜெயராமனோட தலையீடு மட்டும் தான் இருக்கா, இல்லை வேறு எதுவும் அரசியல் தலையீடு இருக்கான்னு கேட்குறேன்.
வேறு அரசியல் தலையில் இவரே பெரிய அரசியல்வாதிங்களாச்சும், அப்புறம் வேறு அரசியல் தலைவர்களுக்கு
சரி, இப்போ இவர்கிட்ட நீங்கள் முறையிடல, இவருக்கு மேலே கூடிய வேலுமணிக்கிட்டயோ இல்லை எடப்பாடிக்கிட்டேயோ இதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணீங்களா? இந்த மாதிரி நடந்திருக்கு, இவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத
இல்லை கொண்டு போகலிங்க. நாங்கள் கொண்டு போலிங்க போலி.
வேறு தலைவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கல. லீகலாக மூவ் பண்ணுறீங்க, நீதிமன்றத்துக்கு போயிருக்கீங்க, நீதிமன்றம்
ஆமாங்க, எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்குது. ஆர்டர் பிரகாரம் தாசில்தார்கிட்ட கொடுத்து விசாரணை, தாசில்தார் விசாரணை
ஒரு நியாயம் கிடைக்குன்னு தான் சட்ட ரீதியாக போராட்டம் சார். கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்குறோம்.
சண்டை போடணும், அவர் பேரை கெடுக்கணும் அப்படிங்கிறது உங்கள் நோக்கம் கிடையாது.
அந்த நோக்கம் எங்களுக்கு கிடையாது.
கடுகளவும் எங்களுக்கு இல்லைங்க.
உங்களுக்கு உங்களுடைய லேண்டு வேணும் அப்படிதான்.
வேணும்.
அவ்வளோதான் சார். நாங்கள் வேறு அவர்கிட்ட வேறு, அவருக்கு எங்களுக்கு என்ன சார் வாய்க்கால் தகராறு வேறு எதுவும் கிடையாது. எங்களோட இடத்துக்கு இது பண்ணுங்க, அதுதான் நம்ம கேட்குறோமோ தவிர மற்றபடி அவருக்கு எங்களுக்கு எந்த முன்விரோதம் கிடையாது.
அப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இதில் வந்து ஒரு அந்த அந்த இடத்த எடுக்கிறதுக்கான வேலையை தொடங்கியிருக்காங்க, மெது மெதுவாக தொடங்கியிருக்காங்க.
அந்த கண்டினியூட்டி அப்படியே வந்துட்டு வந்துட்டு.
ஆனால் உங்களுக்கு அவேர்னஸ் வந்து 97 தான் உங்களுக்கு வந்திருக்கு.
ஆமாங்க
ஆமாம், அந்த பெரியம்மாவே இன்னைக்கு வந்து படுக்க படுக்கையாக இருக்கிறாங்க. அவங்க தான் ஆரம்பத்துலேருந்து முயற்சி எடுத்தவங்க, பழனியம்மான்னு சொல்லிட்டு.
சரி, இதில் மூலப்பத்திரம் தாய் பத்திரம் ஏதாவது உங்ககிட்ட இருக்கா? இது
1920 டாக்குமெண்ட் எங்கிட்ட நகல் பத்திரம் இருக்குங்க.
இருக்குது, தாய் பத்திரம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் இந்த வழக்கெல்லாமே நீங்கள் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த பழனியம்மா அவங்களுடைய தரப்புலேருந்து யார்ட்டையா பேச முடியுமா நம்ம?
அண்ணா இருக்காருங்க.
ஆ கொடுங்க.
அண்ணா
ஆ
அண்ணா வணக்கம், நான் saattai duraimurugan பேசுகிறேன்.
சொல்லுங்க.
இப்போ இந்த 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 வழக்கில்னா இது எப்போத்துலேருந்து இது நீங்கள் உங்கள் இடம் வந்து பறி போயிருக்கு, உங்கள் இடத்த வந்து ஜெயராமன் தரப்பு ஆக்கிரமிச்சிருக்காங்க, எப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிய வருது?
சரிங்க. 97ல போட்டதுங்க கேஸு.
சரி.
அப்ப இருந்து ஆகி 2004ல வந்து இன்ஜெக்ஷன் ஆர்டர் ஆயிக்குதுங்க. ஆனா அது வந்து வக்கீல் எங்க கூட சொல்லாம விட்டுட்டா அப்படிங்க.
ஓ, 2004 உங்களுக்கு சாதகமாக வந்திருக்கா?
ஆமாங்க, பழனியம்மாளுக்கு ஒரு வருஷ தீர்ப்பு இன்ஜெக்ஷன் ஆர்டர் வந்திருக்குதுங்க.
சரி சரி.
ஆனா எங்க கிட்ட இது நாள் வரைக்கும் எங்களுக்கே தெரியலீங்க.
ஆனால் இப்போ திருப்பி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் உங்களுக்கு தெரிய வருது.
ஆமாங்க, அந்த இன்ஜெக்ஷன் ஆர்டர் ஆனது அப்பதான் தெரியுதுங்க எங்களுக்கு.
சரிங்க. ஓ சரி. இப்போ இது இப்போ நீங்கள் வந்து உங்கள் இடம் வந்து பறி போயிருக்குன்னு சொல்கிறீங்க. இது இதை வந்து நேரடியாக நீங்கள் ஜெயராமன்ட்டையோ அவங்க தரப்பு ஆட்கள்கிட்டயோ போய் என்னைக்கா போய் பேசியிருக்கீங்களா?
ஆமாங்க. இல்லைங்க, பேசுனது இல்லைங்க.
பேசுனது இல்லை.
இல்லைங்க.
அப்புறம் எப்படி அவர் தான் நம்ம இதை பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரியுது?
இது இப்ப நாங்க அங்க போய் எல்லாம் பாக்குற போது இந்த மாதிரி 4 ஏக்கரை ஆக்கிரமிச்சுக்கிற அப்படி அப்படின்னு சொல்லி வருதுங்க.
உங்கள் தரப்பில் 4 ஏக்கர் மட்டுமா?
ஆமாங்க, மொத்தமா இதுல பாத்தீங்கன்னா பழனிக்கன்று வாரிசுல 9 ஏக்கராவும் கிருஷ்ணகன்று வாரிசுல 9 ஏக்கராவும் அது ஆக்கிரமிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது வருதுங்க.
மொத்தம் 18 ஏக்கர். ம் ம்.
ஆமாங்க.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா இப்போ இந்த இல்லை நான் இப்போ லீகல் டாக்குமெண்ட் வந்து எம்எல்ஏ ஜெயராமன் பேரில் இல்லை, அது யுவராஜ் பேரில் தான் இருக்குது.
ஆனா அந்த கேஸ்ல வந்து கோர்ட்ல கொடுத்துக்கிறாங்களுங்க. இல்லைங்க, இல்லைங்க.
அப்போ லீகலாக அவர் பேரில் இல்லாத போது அவர் தான் இதை பண்ணாருன்னு நம்ம எப்படி குற்றம் சாட்ட முடியும்?
ஆமாங்க, அது முடியாதுங்க. ஏன்னா லீகலா அவரோட இதுல எதுவுமே வரலைங்க நம்மளுக்கு
ஆனால் அவர் தான் இதை பண்ணுறாருன்னு உறுதியாக சொல்கிறீங்களா?
அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுதுங்க. ஏன்னா அவரு மூலியமா தான் எல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ,
ஆனா அவரோட பேர்ல எதுவுமே இது ஆகலைங்க.
லீகலாக இல்லை, ஆனால் பேக்ரவுண்டில் அவர் இருக்கார்.
இல்லைங்க, லீகலா இல்லைங்க. ஆமாங்க, அந்த அரப்பு ஈரோட்டுக்காரர் பேர்ல வருதுங்க.
ஓ
ஆனா அதுலயும் பாத்தீங்கன்னா இப்ப இவ ஆக்கிரமிச்சுக்கிறது வந்து நம்மளுக்கு கோர்ட்ல வந்து அந்த 306, 307, 309, 310க்கு இன்ஜெக்ஷன் ஆர்டர் கொடுத்துக்கிறாங்களுங்க.
சரிங்க.
3ல ஒரு பங்கு. ஆனா அதுல வந்து இவ எதுவுமே ஆக்கிரமிக்கலைங்க. அது வந்து முதல்ல டீச்சர்ஸ் காலனில இருந்ததுங்க நாங்க கேஸ் போடையில.
சரி.
அது வந்து சத்திய அவனியூர்காரன் வந்து இப்ப ரெண்டாவது சத்திய அவனியூன்னு மாத்தி சைட் போட்டு வித்துக்கிறாங்கிறாங்க. ஆனா இந்த 4 கால் நம்பர்ல வந்து அங்கங்க பிட்டு பிட்ட காலி இடங்கமா இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
ம் ம்.
அதனாலதான் நாங்க அப்புறம் கலெக்டரோட பெட்டிஷன் கொடுத்துருக்குறோமுங்க.
இவங்க தான் கையெழுத்து போடாத ஆளுங்க.
சரிங்க.
இந்த மாதிரி எங்களது கேஸ் போட்டும் இந்த மாதிரி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அம்மாவை வச்சு கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுத்துருக்குதுங்க.
ஓ,
அப்புறம் அவையிலும் பார்த்துட்டு நாங்க பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிடுறோமுங்க அப்படின்னு இருக்கிறாங்க.
இது எப்போ பெட்டிஷன் எப்போ கொடுத்தீங்க?
கொடுத்து அது மாதிரி 2 மாசம் இருக்குங்க.
ஓ சரி. இப்போ கடைசியாக வந்து நீதிமன்ற உத்தரவு வந்து எந்த அளவுக்கு வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு?
அதுல பாத்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் ஆர்டர்ல பாத்தீங்கன்னா பழனியம்மாளுக்கு 1 வருஷ தீர்ப்பு, 3ல 1 பங்குன்னு சொல்லி 1138 கொடுத்துருக்குறாங்க.
எஸ்.
சரி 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 சரி.
ஆனா கேஸ் நடத்துனது வந்து இவ 4 பேரும் சேர்ந்து ஒட்டுக்க 97 கேஸ் தாக்கல் பண்ணாங்க.
ம்.
ஆனா கோர்ட்லயே இந்த 1138க்கு மட்டும் கொடுத்துக்கிறாங்கன்னு தெரியலங்க. இன்ஜெக்ஷன் ஆர்டர் வந்து பழனியம்மாளுக்கு 1 வருஷ தீர்ப்புன்னு சொல்லி 1138க்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. நல்லது. நிச்சயமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம்.
ம்.
சம்மந்தப்பட்டவர்கிட்டையும் கொண்டு போய் சேர்ப்போம். உங்களுடைய நிலம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
சந்தோஷம்.